ஜனார்தனன் அவர்களே, பிரபல திரைப்பட நடிகர் ரிஷி அவர்களே, சகோதர சகோதரிகளே, என்னுடன் காலையிலிருந்து பயணம் செய்கிற அன்பு தம்பி ஐயப்பராஜா அவர்களே, நமக்கு நல்லா தெரியும், மகாபாரதத்தை எழுதுனது vinayagar. அதை எழுதி கொண்டே இருக்கும்போது அந்த எழுத்தாணி முறிஞ்சிருச்சான். வேதவியாசர் சொல்லிக்கிட்டே போறார் மகாபாரதம். அவர் சொல்கிற வேகத்துக்கு இவரால் எழுத முடியல. அவருடைய ஃப்ளோ அவ்வளவு வேகமா இருக்கு. vinayagar அவ்வளவு வேகமா எழுதி கொண்டே இருந்தாராம். எழுதி கொண்டே இருக்கும்போது அந்த எழுத்தாணி அச்சு முறிஞ்சு போச்சு. ஆனால் எழுத்தாணி முறிந்து விட்டது, இன்னொரு எழுத்தாணி வச்சு எழுதணும் அப்படின்னு வியாசர்கிட்ட சொன்னா வியாசரோட ஃப்ளோ நின்று போகும், அந்த எண்ண ஓட்டம் நின்று போகும். அதனால vinayagar என்ன செஞ்சாராம், ஒரு நொடி கூட தாமதிக்காம தனது இரண்டு தந்தங்கள்ல ஒரு தந்தத்தை அப்படி உடைச்சு அந்த தந்தத்தை வச்சு எழுதினார். ஒரு வினாடி கூட தாமதிக்க கூடாது வியாசர் சொல்றத. அப்படி மகாபாரதம் படைத்தவர் vinayagar. அதனாலதான் அவரை முழு முதற் கடவுளா கும்பிடுறோம். என்ன செஞ்சாலும் விநாயகரை சும் கும்பிடாம செய்யறது இல்லை. ஒரு வீடு கட்டினா அன்னைக்கு விநாயகருக்கு கணபதி ஹோமம் பண்ணாம நம்ம அந்த வீட்டுக்குள்ள போறதில்லை. திருமணம் ஆயிடுச்சுன்னா அந்த கல்யாண மண்டபத்திலேயே ஒரு vinayagar இருப்பாரு. விநாயகரை வணங்கி தான் திருமண தம்பதியினர் வாழ்க்கையை துவங்குவாங்க. நிறைய பிள்ளையார் பேட்டியில போய் புது கணக்கு எழுதுவாங்க. நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. மதுரையில் உள்ளவங்கெல்லாம் ஏப்ரல் ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பேட்டியில போய் அவங்க வியாபாரத்துக்கு புது கணக்கு போட்டிருப்பாங்க. எங்க அப்பா பலசர கடை வச்சிருந்தார். நான் சின்ன வயசுல பார்த்திருக்கேன். அவருடைய அந்த நோட்ல vinayagar அப்படின்னு போட்டு ஒரு பெர்சன்ட் பங்குதாரர்னு போட்டிருப்பார். ஒன் ஒரு பெர்சன்ட் பார்ட்னர். என்ன வியாபாரம் நடந்தாலும் வர்ற லாபத்துல ஒரு சதவீதத்தை எடுத்து விநாயகருக்கு ஒதுக்கிடுவார். அது vinayagar கோயில்களுக்கான பணிகளுக்காக வச்சிருப்பார். அப்படி கடவுள்களையே பார்ட்னரா வச்சுக்கிற பழக்கம் நம்ம நாட்டில் இருக்கு. Business partner, God is the business partner. அப்படி எல்லா வகையிலையும் vinayagar நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு ஞானத்துக்கான கடவுள். நாட்டுல வெள்ளைக்கார ஆட்சி நடந்த போது ஒரு ஹிந்து எழுச்சி இருந்தா தான் இந்த வெள்ளைக்கார ஆட்சி அகற்ற முடியுன்றதுக்காக மகாராஷ்டிரால பாலகங்காதர திலகர் vinayagar உற்சவம் நடத்தினார். எழுச்சி மிகுந்த vinayagar. vinayagar பார்க்கறது தான் சாதுவான கடவுள். அவரை சமூகமாக கொண்டாடி விட்டால் அவர் ரொம்ப வைப்ரண்ட் காட், வீரமான கடவுள். அவர் நிறைய மாற்றங்களை உருவாக்குவார். வெள்ளைக்கார ஆட்சியை விரட்டி அடிச்சவரே vinayagar தான். எல்லா நல்ல காரியம் பண்ணா பிள்ளையார் சொல்லி போடுவோம். சுதந்திர போராட்டத்துக்கும் பிள்ளையார் சொல்லி திலகர், பாலகங்காதர திலகர் விநாயகரை வச்சு தான் ஆரம்பிச்சார். சுதந்திர போராட்டத்துக்கான பிள்ளையார் சொல்லி அவர் தான் போட்டார்.
அந்த காலத்துல வியாசர் எழுதின மகாபாரதம் மாதிரி இன்னைக்கும் பாரத நாட்டுல புதிய பாரதம் உருவாகிறதுக்கு வியா vinayagar தான் எல்லா வகையிலையும் நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல vinayagar சிலையே உடைச்சாங்க. vinayagar தமிழ் கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. vinayagar வந்தேரின்னு சொன்னாங்க. vinayagar வந்தேரியா, அவர் கூட பிறந்த தம்பி முருகன் தமிழ் கடவுளா? முருகன் தமிழ் கடவுள்னா கூட அவங்க அண்ணன் என்னையா கடவுள்? இந்த லாஜிக் எல்லாம் இந்த பைத்தியங்கள்ட்ட எடுபடாது. பூரா லூசு எல்லாம். அந்த லூசுல பேசுறது நம்மளும் கேட்டு கைதட்டிட்டு இருக்கோம். பல மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ற திமுக முதலமைச்சர் ஸ்டாலினோட TWITTER எடுத்து பாருங்க, திமுகவினுடைய வலைதளங்கள் எடுங்க, பத்திரிகை குறிப்பு பாருங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து இருக்காரு. ஆனா மற்ற எல்லா மதங்களுக்கும் வாழ்த்து செய்தி போடுவாங்க. அது சரிதான். கிறிஸ்துமஸுக்கோ ரம்ஜானுக்கோ பக்ரீத்துக்கோ அவர்களை வாழ்த்துவது, பாராட்டுவது, அவங்க நம்ம நாட்டில் இருக்கிற நம்ம சகோதரர்கள் தான், அதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் இந்துக்களை பாராட்ட மாட்டாங்க, இந்துக்களை குறை சொல்லுவாங்க, இந்துக்களை ஏளனம் பண்ணுவாங்க, vinayagar சிலையை நான் உடைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் கண்டித்து ஒரு ஹிந்து பக்தியை நாம வீட்டுக்குள்ள சாமி கும்பிட்டு இருந்த விநாயகரை ஹிந்து சக்தியாக மாற்ற வேண்டும் என்பதற்கு தான் இன்னைக்கு இந்த பகுதியில ரவி விநாயகரை வீதியில கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். வீட்டுக்குள் இருந்த விநாயகரை வீதியில் கொண்டு வந்து நிறுத்தியதற்கு காரணம் இந்த இந்து பக்தி இந்து சக்தியாக மாற வேண்டும் என்பதற்கு தான். சும்மா சாமி மாத்திரம் கும்பிட்டு பயன் இல்லை. என்னைக்கு நம்ம ஆன்மீகத்தை யாராவது குறை சொன்னாலோ, நமது பக்தியை யாராவது கொச்சைப்படுத்தினாலோ, நாம் தெய்வமாக வணங்குகிற கடவுள்களை யாராவது குறை சொன்னாலோ நமக்கு கோபம் வரணும், நமக்கு ஆத்திரம் வரணும். இப்படி செய்யாதுன்னே சொல்லணும், எடுத்து சொல்லணும். எங்களுக்கு கோபம் வரும்டான்னு சொன்னா தான் அவனுக்கு புரியும். வாயத்தர வாயத்தரன்னா திமுக காரன் வாயை திறக்க மாட்டான். மூச்சை பிடிச்சாதான் வாயை திறப்பான். மூக்க பிடிங்க வாயை திறப்பான். அவனுக்கு புரிகிற ஒரே மொழி தேர்தல், அரசியல், ஓட்டு. அதுல ஒரு இந்து இந்துவாக வாக்களிக்கிற ஒரு காலம் வந்தால் திமுகவுடைய மனநிலை மாறும். முழுசுமா தன்னை மாத்திக்குவான். அன்னைக்கு ஈவேரா படம் வச்சு ஓட்டு கேட்க மாட்டான், அன்னைக்கு ஈவே ராமசாமி படம் வச்சு ஓட்டு ஓட்டு கேட்க மாட்டான். அயோத்தியில இருக்கிற ராமர்சாமி படம் வச்சு ஓட்டு கேட்பான். அன்னைக்கு இந்த ராமசாமி போயிட்டு ராமர்சாமி வந்துடுவார். அந்த நிலைமை வர வேண்டும் என்றால் ஹிந்து சக்தி வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த vinayagar சதுர்த்தி. இல்லைன்னா தான் நம்ம வீட்டிலேயே பிள்ளையாரை கும்பிட்டு போலாமே. அதற்கு தான் அந்த vinayagar ஊர்வலம். இந்து மக்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கணும், நமக்குள்ள ஜாதி பிரச்சனை இருக்கக்கூடாது, ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, தீண்டாமை இருக்கவே கூடாது. எல்லோரும் நமது சகோதரர். இந்துனாலே எல்லாரும் நம்ம தான் சகோதரர்கள்.
இந்த உணர்வை உருவாக்குறது தான் vinayagar சதுர்த்தியை நம்ம இந்த மாதிரி வீதியில வைத்து கொண்டாடுறோம். இந்த பகுதியில ரவி இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பல ஆண்டுகளாக அவர் என்னுடன் பயணிக்கிறார் என்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. vinayagar அவருக்கு அந்த அளவுக்கு பலத்தையும் அருளையும் கொடுக்கட்டும். இதில் ஈடுபட்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அவ்வளவு பேரையும் நான் இங்கே பாராட்டுறேன். அவர் கூட நிற்கிற மணிமாறன், ஜே கே ரவி, கண்ணன், நயனா கண்ணன், ஜனார்தனன், வேற யார் பேர் சொல்லணும், கிளை தலைவர் ஆ ராதாகிருஷ்ணன், கணேஷ் பாபு, உங்க எல்லாரையும் நான் ஆறுமுகம், வேலுப்பிள்ளை ஆறுமுகம், உங்க ஒவ்வொருவரையும் நான் பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.